Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம வந்து பார்க்க போற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி. இப்ப வந்து நம்ம தொடர்ச்சியா வந்து வீடியோ வந்து நம்ம வீடியோ வரும், அதை கண்டினியூவா பாருங்க. இப்ப நம்ம பார்க்க போற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயுள்காரகன், கர்மக்காரகன் சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் அவர் பெயர்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா 3வது மாசம் 29ஆம் தேதி கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியானார். இப்ப மீன ராசியிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரமாகிறார். அவர் வக்ரமாகக்கூடிய காலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆனி மாசம் 29ஆம் தேதி, அதாவது 13/7/2025 அன்னைக்கு வந்து வக்ரம் ஆரம்பிச்சு வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐப்பசி மாதம், அதாவது வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நாள் வந்து ஐப்பசி மாசம் 12ஆம் தேதி 28/11/2025 தான் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இந்த இடைப்பட்ட காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4-4.5 மாசம் பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வக்ரத்திலேயே இருக்கார். ஒரு கிரகம் வந்து நார்மலா இருந்தா நமக்கு என்ன பலனை தருமோ அதே பலனை வக்ரமாகக்கூடிய கிரகம் என்ன பலனை கொடுக்கும். இந்த விஷயத்த நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். இப்ப இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில வந்து பாத்தீங்க அப்படின்னா 9 கிரகங்கள். இந்த 9 கிரகத்திலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு கேது அப்படிங்கிறது நிழல் கிரகம் அப்படின்னு சொல்றோம். இதுல அசுப கிரகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லக்கூடியது இந்த சனி பகவானும் கூட. எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கிரகத்தை வந்து பார்த்து பயப்படக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அவர் வக்ரம் ஆனா என்ன பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற விஷயம் இந்த 12 ராசிக்குமே நம்ம விரிவா பார்க்கலாம். அன்பான மீன ராசி அன்பர்களே, மீன ராசி இந்த காலபுருஷ தத்துவப்படி 12வது இடம். இந்த 12வது இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருக்கு. ஜென்மச்சனி அப்படின்னாலும் அந்த சனி பகவான் வந்து இருக்கக்கூடியதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா 100% சனியினுடைய தாக்கம் அப்படியே இருக்கும். இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருந்தாலும் உங்களுக்குடைய கர்ம வினைக்கு உள்பட்டு உங்களுடைய கர்மாவுல நான் வந்து இதைத்தான் அனுபவிக்க பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் கர்மா.
முன் ஜென்மத்துல என்ன பிறப்படுத்தோம் அப்படிங்கிறது யாருக்கும் தெரிய போறதில்லை. இந்த பிறப்புல நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், கஷ்டம் நஷ்டம் எல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா அந்த அனுபவிக்கிற வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்றம் இறக்கங்களை கொடுத்து வழிநடத்தி நம்மளுடைய வாழ்க்கையில உயர்வு தாழ்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்த உருவாக்கி அந்த கர்ம வினைக்கு உள்பட்டு அது வரைக்கும் உடல்ல உயிரை நீடிக்க செய்யறது சனி பகவான் தான். அதனாலதான் அவரை கர்மக்காரகன் சொல்றோம். உங்களுடைய ராசியோ லக்னமோ ஒரு தெளிவான முறையில நல்ல நிலைமையில இருக்கு அப்படின்னா அதுல எந்த ஒரு பயமும் தேவையில்லை. ஏழரை சனியா இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி, அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்கும். நம்ம ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கோம், எதை வந்தாலும் தாங்கக்கூடிய இதயம் நம்மள்ட்ட இருக்கு அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. பொதுவா சனியினுடைய தாக்கம் அப்படின்னாலே யாரும் பயப்படாதவங்களும் கிடையாது. ஏழரை சனி வேற ஆரம்பிக்குது, நம்மளை என்ன வாடுபடுத்த போகுதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம், தன்னை அறியாத ஒரு பயம் கலந்த ஒரு பக்திங்கிறது உள்ள வந்துடும். தன்னுடைய மனிதனுடைய இயல்பை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் ஏழரை சனி காலம்னு வச்சுக்கலாம். ஒரு மனிதன் வந்து எந்தெந்த வகையில அனுபவிக்கணுமோ பலத்தையும் சரி பலவீனத்தையும் சரி அனுபவிக்கணுமோ அதை அனுபவிச்சே தீரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் ஏழரை சனி காலம். இந்த ஏழரை சனி காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மீன ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் குரு பகவான் அவர் வந்து உங்களுடைய 4ஆம் இடமான போகஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசிக்காக 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய 8 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவா வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி ஒரு இடம்னு சொல்லலாம். உங்களுடைய ஆயுள் இடமும் அதுதான், ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய இடமும் அதுதான். ஒரு உடல்நிலை சரியில்லை அப்படின்னாக்கும் எந்த காரணத்தை கொண்டும் கெட்ட விஷயம் நடக்காது அவருக்கு. குரு பார்வைக்குள்ள இருக்கையில அவருடைய தசாபுத்தி எல்லாம் ஒத்துழைப்பு பண்ணுது அப்படின்னா எந்த குறையும் வராது. அவரை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கிறதுக்கான வழி வகை கிடைச்சிரும் அதுல. அப்ப இந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குல இருக்கு, என்னுடைய சொத்து சம்பந்தமான விஷயம், மற்ற விஷயங்கள், நகை சம்பந்தமான விஷயங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. என்னுடைய பிஸ்னஸ் இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எதுவும் நடக்குன்னா உங்களுக்கு சாதகமாக வாய்ப்பு ஒண்ணு. அடுத்து வந்து 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்குது. 10 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு இருந்தா பதவியும் பரிபோகம்னு சொல்லுவோம். ஆனா 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறது கோடி நன்மை. எந்த இடத்த பார்த்தாலுமே குரு இருக்கக்கூடிய இடம் எந்த இடமா இருந்தாலும் அவருடைய பார்க்கக்கூடிய பார்வைக்கு அது மாதிரி பலன் உண்டு. அது நல்ல பலனாகவும் இருக்கலாம், கெட்ட பலனாகவும் இருக்கலாம், அது வேற விஷயம். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரவருடைய இயல்பான தன்மைகளை பொறுத்து, தசாபுத்தியை பொறுத்து, லக்னத்தை பொறுத்து, லக்னாதிபதியை பொறுத்து, உங்க விதி ஜாதகத்தினுடைய அமைவை பொறுத்து.
அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனி அப்படிங்கிறது வந்து வக்ரம் பெறக்கூடிய காலம் சூரியன்ல இருந்து ஒரு கிரகம் தள்ளி இருக்கு, அந்த கதிர்வீச்சுக்குள்ள உள்ள வரல அப்படின்னா தள்ளி இருந்தாலே வக்ரம் தான். சூரியனுக்கு மிக அருகில போயிருச்சு அப்படின்னாக்கா அது வந்து அஸ்தமனம்னு சொல்லி சொல்றோம். அப்ப இந்த வக்ரம் பெறக்கூடிய காலம் அந்த சனியினுடைய தாக்கம் ஒருவருக்கு குறையும். அப்ப இயல்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சனியினுடைய தாக்கத்துல இருந்து, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பூமிக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கிரக சனி கிரகத்தினுடைய அந்த கதிர்வீச்சுக்கள் கம்மியா தான் இருக்கும், அதை உள்வாங்கி விட முடியாது. அப்ப வக்ரம் பெறக்கூடிய காலம் வந்து முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் பின்னோக்கி நகருதுன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த பூமி சுழற்சியில இருக்கையில தான் மற்ற கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் நமக்கு கம்மியா இருக்கு, வேற ஒண்ணும் கிடையாது, மெதுவான ஸ்பீடு அது. சனி கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனை சுத்தி வர்றதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்குது, அதனாலதான் அது 2.5 வருஷம் எடுத்துக்குது, வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி வந்து ஒரு ராசியை கடக்க 7.5 ஆண்டு காலங்கள் ஆகுது. ஏழரை சனின்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். அப்ப அந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு நல்லது செய்வாரா அப்படின்னா 10ல குரு பார்த்தால் கோடி நன்மை. தொழில்ல முன்னேற்றம் ஏற்படும், கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க, தொழில்ல முன்னேற்றம் ஏற்படும். அதையும் தாண்டி வெளியூர் போவீங்க, வெளிநாடு போவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க, பிஸ்னஸை ஒன்றை ரெண்டாக்க வாய்ப்பு இருக்கு. இதுல எல்லாமே ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமா அமையுது இந்த 10ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால. உங்களுடைய 12ஆம் இடத்துல ராகு கேது இருக்கு. வெளியூர், வெளிநாடு, சம்பள உயர்வு, இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்றது, ஏதாவது ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உருவாகும் இந்த மீனராசியை பொறுத்தவரை. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவினுடைய பார்வை இருக்கட்டும். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா 6ஆம் இடத்துல ராகு இருக்காரு. ராகு கேது, சனி பகவான், குரு பகவான், இது எல்லாமே வந்து வருஷத்துல பயணம் செய்யக்கூடிய கிரகம். சனி பகவான் 2.5 வருஷம் ஒரு ராசியை கிடக்க. உங்களுடைய ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்மச்சனி ஓடிக்கிட்டு இருக்கு. சனியினுடைய தாக்கம் 100% இருக்கு. பாத சனி, விரயச்சனி. உங்களுடைய ராசிக்காக 12ஆம் இடத்துல சனி பகவான் பயணம் செய்யக்கூடிய காலம் தான் விரயச்சனி காலம். ஜென்மச்சனிங்கிறது உங்களுடைய ராசியிலேயே பயணம் செய்யக்கூடிய காலம். பாத சனிங்கிறது உங்களுடைய ராசிக்காக சனி பகவான் 2ஆம் இடத்துல பயணம் செய்யக்கூடிய காலம் பாதசனி. அப்ப 50%, 100%, 25% சொல்றதுக்கான காரணம் அதுதான். இதுல இந்த ராகு கேது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 1.5 வருஷம் பயணம் செய்யக்கூடிய கிரகம். இந்த ராகு கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு 12க்கும் 6க்கும் ஒரு உள்ள ஒரு விஷயமா இருக்கு. அந்த சொந்த வீடு இந்த 12 கிரகங்கள், 12 ராசிகள்ல 9 கிரகத்துல இந்த கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 7 கிரகங்கள் தான். சாயா கிரகங்கள்னு சொல்லி சொல்றாங்க இந்த ராகு கேதுவை, நிழல் கிரகங்கள். இந்த நிழல் கிரகங்களுக்கு பவர் உண்டா அப்படின்னா ஒரு வீட்டுல ஒரு ராசியில ஒரு ராசிநாதனோட இருக்குது அப்படின்னா அந்த ராசிநாதனுடைய வேலையுமே இவங்க தான் இயல்பாக ஒருவே செய்வாங்க. அப்ப அந்த ஒரு மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அதுக்கு உண்டுன்னு தானே சொல்லலாம். அதுல வந்து எந்த குறையும் இருக்காது, கண்டிப்பாக அந்த ஒரு மாற்றங்கள் இருக்கும்.
இந்த ராகு கேது சனி பகவான் குரு பகவான் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்தை நம்ம பாக்குறோம்னா மெயினா இதை கணக்குல எடுக்காம சொல்லவே முடியாது எந்த ஜாதகமுமே. அப்ப அவங்களுக்கு அந்த ஒரு கணக்குகள் வருது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மீனராசின்னு மட்டும் கிடையாது, எல்லா ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்தை வச்சுதான் சொல்ல முடியும். நம்ம சொல்லக்கூடிய ஒரு பலனாகப்பட்டது இந்த ஒரு சனி வக்ர பயிற்சி ஆகப்பட்டது பொது பலன் மட்டுமே. அவரவருடைய லக்னம், ராசி, தசாபுத்தி இதுதான் அவருடைய ஜாதகத்தை முடிவு பண்ணும். நம்ம சொல்லக்கூடிய விஷயம் ஒருத்தருக்கு 50% பொருத்தலாம், 20% பொருத்தலாம். ஆமாங்க என் வாழ்க்கையில இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படி சொல்லக்கூட வாய்ப்பு இருக்கு. ஆமா, இருந்தாலும் இந்த பூரட்டாதி நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல முதல் நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குரு பகவானுடைய இந்த நட்சத்திரம். பூரட்டாதி அப்படிங்கிறது ஒரு பாதம் மட்டுமே கும்பராசியில வரும். 3 பாதங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மீனராசியில வரும். பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவுடைய நட்சத்திரங்கிறதுனால அவருடைய சொந்த வீடு அப்படிங்கிறதுனால 100% ஆட்சி பலத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க யாருமே வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து ஏமாற்றமோ சோடையெல்லாம் போக மாட்டாங்க. நல்ல நிலைமையில தான் வாழ்வாங்க. ஒரு பகுதி வாழ வச்சாலும் ஒரு பகுதி ஏதோ ஒரு வகையில ஒரு பயம் கலந்த ஒரு பக்தியை உருவாக்கியே தீரும். ஒரு மட்டமான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தியே தீரும். அதுல கொஞ்சம் கவனமான சூழ்நிலைங்கிறது தசாபுத்தி, வக்ர பயிற்சி, நீசம் பெறுறது, லக்னாதிபதி ஒரு கெட்ட விஷயங்களை சந்திக்கிறது, இது எல்லாமே அவரவருடைய பலவீனம். அது இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இந்த சனி வக்ர பயிற்சிங்கிறது ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம் தான், பயப்பட வேண்டியதில்லை. உத்திரட்டாதி சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி கொடுக்க யார் தடுப்பார், இதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சனி அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு 11க்கும் 12க்குள்ள அதிபதி ஜென்மமா இருக்காரு. அப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியுடைய சாரத்துல தசாபுத்தியோ அந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னா அவங்களுக்குமே இந்த ஒரு மாற்றங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அடுத்து ரேவதி நட்சத்திரம். ரேவதி அப்படிங்கிறது புதன் பகவானுடைய நட்சத்திரம். புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே சூரியனுக்கு அருகிலேயே இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால இந்த சூரியனுக்கு அருகிலேயே இருக்கக்கூடிய இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் எல்லாருமே பாருங்க, அதிக பேச்சு, அவங்களே வந்து பாத்தீங்க அப்படின்னா மேடை பேச்சு, பேசி பேச்சு மூலியமா சம்பாதிக்கிறது, இந்த ஒரு ரியல் எஸ்டேட்டு அந்த மாதிரிலாம் பேசி எல்லாம் பண்றாங்கல்ல, அந்த மாதிரி ஆளுகள்லாம் பாருங்க கட கட கடன்னு பேசுவாங்க.
அவங்க எல்லாருக்குமே வந்து அந்த புதனுடைய ஆதிக்கம் இருக்கும். சொத்து சம்பந்தமா இது எல்லாமே வந்து ஏன்னா டாக்குமெண்ட்லாம் பண்றாங்களா அவங்க, டாக்குமெண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் தான். அப்போ அந்த மாதிரி நட்சத்திரக்காரர்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியில குருவுடைய நட்சத்திரங்கிறனால, குருவுடைய ராசிங்கிறதுனால அந்த ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக உருவாகும் இந்த உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்துக்குமே. இந்த ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சூழ்நிலைக்கு இந்த சனி வக்ர பயிற்சியாகப்பட்டது 100% பலனை தர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.